السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பிற்குரியவர்களே, மனித வாழ்க்கைக்குரிய பலமான பாதுகாப்பும் மனிதனுக்குரிய பலமான கயிறாகவும் இருப்பது இந்த உலக வாழ்க்கையில் அல்லாவை அவன் அஞ்சி நடப்பதுதான். எனவே அல்லாவை உரிய முறையில் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அவனுடைய அருட்பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்துங்கள். அதிகமாக அவனை நினைத்து வாழுங்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, புனித அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா எம்மை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு வசனம்தான், அலம் தரவ், மக்களே நீங்கள் பார்க்கவில்லையா, அன்னல்லாஹ சஹ்ஹர லகும் மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானம் பூமியில் இருப்பவைகளை அல்லாஹ் உங்களுக்கு கட்டுப்படுத்தி தந்திருக்கின்றான். வ அஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரதன் வ பாத்தினா, மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் அவனுடைய அருட்பாக்கியங்களை உங்கள் மீது அள்ளி வழங்கியிருக்கின்றான். எனவே அளவிட முடியாத அல்லாவினுடைய இந்த வாக்கியங்களுக்காக நாம் அவனுக்கு நன்றி செலுத்துவோமாக. எல்லா புகழும் அல்லாவுக்கே என்று நாம் கூறுகின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கும் பல்வேறு பாக்கியங்களில் மிகச் சிறந்ததும் சிறப்பு மிக்கதும் என்று நாம் கருதக்கூடியது மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வி ஞானம்தான். சகோதரர்களே, மனிதனுடைய மனிதனுக்கு பயனளிப்பதற்காக அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய அனைத்து படைப்புகளையும் இந்த மனிதனுக்கு கட்டுப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். சகோதரர்களே, இந்த வகையில் நாம் காணக்கூடிய மிக பெரும் ஒரு அருள்தான் இக்காலத்தில் நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் அத்தகா அல் இஸ்தினாஇ என்று சொல்லப்படக்கூடிய Artificial Intelligence, அதாவது செயற்கை நுண்ணறிவு என்று சொல்வார்கள். இது இக்காலத்தில் மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு அருள் என்று சொல்ல வேண்டும். சகோதரர்களே, மனித அறிவுக்கு ஒத்துப்போகக்கூடிய அளவில் மனிதனால் எவ்வாறு செயற்களை கண்டறிந்து புதிதாக உற்பத்திகளை செய்ய முடியுமாக இருக்கின்றதோ, இப்படி தொழில்நுட்பம் வளர்ந்து கருவிகள் மூலமாகவும் பல்வேறு அம்சங்களை செய்யும் அளவுக்கு தொழில்நுட்பம் முன்னேறி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே சிந்திப்பது, மனிதனுக்கு அறிவூட்டுவது, பல்வேறு புதிய அம்சங்களை கண்டறிவது, மனித பிரச்சனைகளுக்கு தீர்வு கூறுவது, இன்னும் மனிதன் தீர்மானங்களை எடுப்பதற்கு அவனுக்கு உதவி செய்வது, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்த்து வைப்பது, இப்படி எத்தனையோ அம்சங்களில் இந்த தொழில்நுட்பம், இந்த தகா சினாஇ என்று சொல்லப்படக்கூடிய Artificial Intelligence மூலமாக அதற்கு வழங்கப்படக்கூடிய தகவல்களில் இருந்து அது மனிதனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. எனவே சகோதரர்களே, இவ்வளவு பெரிய சக்தியும் வாய்ப்பும் கொண்ட இந்த தொழில்நுட்பம் நாம் சரியாக அதனை சீர்தூக்கி பார்த்தால் அதில் இரு முனைகளை கொண்ட ஒரு கருவி என்று தான் சொல்ல வேண்டும். ஏனைய கருவிகளெல்லாம் எப்படி இருவிதமான பயன்களை மனிதனுக்கு கொடுக்கின்றதோ அதை நல்ல முறையிலும் பயன்படுத்தலாம், அதை தீய முறையிலும் பயன்படுத்தலாம் என்று இருப்பது போன்று இதுவும் அத்தகைய ஒரு தன்மையை கொண்டதாகத்தான் இருக்கின்றது. எனவே நன்மைக்காக, கல்வி வளர்ச்சிக்காக, சமூக முன்னேற்றத்துக்காக இக்கருவிகளை நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக மனித சமுதாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடியதாக இது அமைந்துவிடும். மாறாக நாம் தீமையில் சமுதாயத்தை அழித்து நாசமாக்குவதில் இப்படி பல்வேறு தீய அம்சங்களில் இதை நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக இது தண்டனையாகவும் குழப்பமாகவும் மாறிவிடும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த தொழில்நுட்பங்களை, இந்த புதிய சாதனங்களை அல்லாஹ் விரும்பும் வகையில் நாம் பயன்படுத்துவது என்பது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் அம்சங்களாகும். எனவே மனிதன் இம்மை மறுமை இன்னும் மனித சமுதாயத்திற்கு பலனளிக்கக்கூடிய அம்சங்களில் இவற்றை பயன்படுத்தினால் நிச்சயமாக அதன் மூலம் அவன் பயன்பெறுபவனாக இருப்பான். மாறாக எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அல்லாஹ் எதை ஹராமாக்கி இருக்கின்றானோ, மார்க்கத்தில் எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ அத்தகைய தடைகளுக்கு நாம் இதை பயன்படுத்தினால் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவர்களாக நாம் வாழ்கிறோம் என்பது அர்த்தமாகும். சகோதரர்களே, இன்று இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சமுதாயத்தில் பல்வேறு குழப்பங்களை உருவாக்குபவர்கள் இருக்கிறார்கள். பொய்யை பரத்துகின்றார்கள், இட்டுக்கட்டி மனிதன் மீது அவதூறுகளை சொல்லுகின்றார்கள். இன்னும் போலியான செய்திகளை சமுதாயத்தில் உண்மை போன்று அதற்கு உருவம் கொடுத்து வழங்குபவர்கள் எந்த அளவுக்கு என்றால், ஒரு முஸ்லிமுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் பற்றிய அவனுடைய கொள்கையில் ஈமானில் அவனுக்கு சந்தேகத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு கூட பல்வேறு அம்சங்களை சமுதாயத்தில் பரப்புவதை பார்க்கிறோம். எனவே இந்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தீமையை ஒரு மனிதன் செய்வான் என்று சொன்னால் நிச்சயமாக அது அவனுக்கு சாபக்கேடாக அமைந்துவிடும். எந்த அளவு தூரம் இதன் மூலமாக தீமை நடக்கிறது என்றால், ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட அம்சங்களை கூட துருவி ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு சகோதரர்களே மனிதன் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றான். எனவே தீய முறையில் இது பயன்படுத்தப்படுகிறது என்பது ஊர்ஜிதமாக இருக்கின்றது. எனவே அறிஞர்களுடைய அவர்களுடைய அந்தஸ்தை போக்கும் வகையிலும் இன்னும் சமுதாயத்தில் பல்வேறு தவறான செய்திகளை பரத்தி சமூக தலைவர்கள் மீது பொய்யான போலியான செய்திகளை இட்டுக்கட்டி சமுதாயத்தில் நடமாடச் செய்பவர்கள் இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், அவர்களுடைய குரலை போன்று அவர்கள் பேசுவது போன்ற இப்படியான குரலோசைகளை கூட அதில் பொருத்தி சகோதரர்களே பொய்யான பொய்யான புகைப்படங்களை எல்லாம் அதில் சேர்த்து இப்படி சமுதாயத்தில் பல்வேறு தீமைகளை இந்த புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக பரத்தி கொண்டிருப்பவர்கள் சமுதாயத்தில் இருக்கச் செய்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தி, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரைக்கும் அவனிடம் எந்த ஒரு செய்தி வந்தாலும் அந்த செய்தியை பிறருக்கு பரப்புவதற்கு முன்பு அது உண்மைதானா, அது ஊர்ஜிதமானதா என்பதை உறுதி செய்து கொள்வது ஒரு முஸ்லிமின் கட்டாய கடமையாகும். எனவே சமுதாயத்தில் நடை நடைபெறக்கூடிய சமுதாயத்தில் நடமாடக்கூடிய பொய்களுக்கு பின்னால் நாமும் சென்று சமூக வலைத்தளங்களில் பரத்தப்படக்கூடிய அந்த பொய்களை நாமும் சேர்ந்தே பரத்தி விடுவோம் என்று சொன்னால் மிக பெரும் குற்றத்துக்கு ஆளானவர்களாக ஆகிவிடுவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. தான் கேட்பதையெல்லாம் பேசக்கூடியவனாக ஒரு மனிதன் இருந்துவிட்டால் அவன் பொய்யன் என்பதற்கு அது போதுமானதாக இருக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறான பொய்யை இவ்வாறான புரளிகளை சமுதாயத்தில் பரப்ப விடுவது என்பது அது சமூகத்திற்கு மாத்திரமல்ல, தனிநபர் வாழ்க்கையிலும் கூட பல்வேறு பாதிப்புகளை உருவாக்கி விடுகின்றது. ஒரு மனிதரில் இல்லாததை எவர் பொய்யாக கூறி சமுதாயத்தில் பரத்தி விடுவாரோ அல்லாஹு தாலா ரத்கத்துல் ஹபால் எனும் நரக ஸ்தலத்தில் அவனை போட்டு விடுவான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ரத்கத்துல் ஹபால் என்றால் என்ன என்று சஹாபாக்கள் கேட்டபோது, அரு நரகவாசிகளுடைய உடம்பிலிருந்து வெளியாகக்கூடிய அசுத்தம் செயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக பரத்தப்படக்கூடிய இந்த செய்திகளுடைய உண்மை தன்மை யாது என்பதை ஊர்ஜிதம் செய்யாது அவற்றை நாம் மற்றவர்களுக்கு பரப்பிவிடக்கூடாது. எனவே மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். சமுதாயத்தில் தீமையை பரப்புபவர்களாகவோ அல்லது சீமை பரவுவதற்கு காரணமா காரணமானவர்களாகவோ நாம் இருக்கக்கூடாது என்பதை இவ்விடத்தில் உங்களுக்கு நாம் எச்சரிக்கிறோம் என்று கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, மனித வாழ்க்கைக்கு தேவையான மிக அழகான ஆடை, மனிதன் மிக அழகான நடைமுறை உள்ளவனாக இருக்கிறான் என்பதற்கு அவனுடைய மார்க்கம், அவனுடைய செயல்பாடு ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே எமது பேச்சில் அமானிதத்தை பேணுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். சகோதரர்களே, செய்திகளை பரப்புவதில் பொறுப்புணர்வு உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த ஒரு செய்தியையும் அதனுடைய உண்மை தன்மையை அறியாமல் அதை நாம் பரப்பவோ மற்றவர்களுக்கு அனுப்பி வைக்கவோ இவ்வாறான காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. எனவே பொய் பொய்யையும் உண்மையையும் பிரித்து விளங்குவதில் நிச்சயமாக கவனம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். யார் உண்மையை தேடி உண்மைக்காக உழைப்பார்களோ அவர்கள் நன்மைக்குரியவர்கள். தனக்கு வரக்கூடிய செய்திகள் அனைத்தையும் மக்களுக்கு மத்தியில் எவர் பரப்பி விடுவாரோ அவர் பொய்யை பரப்புபவராகத்தான் கருதப்படுவார். எனவே அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய இந்த வாக்கியத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி மக்களுக்கு நன்மை செய்பவர்களாக நாம் எம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, உண்மையின் பாதுகாவலர்களாக, வார்த்தைகளை பேணுபவர்களாக, மக்களை வழிகெடுக்கும் செயல்களில் ஈடுபடாதவர்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு எதுவும் மறந்துவிடப் போவதில்லை. நாம் எதை செய்தாலும், வானத்திலோ பூமியிலோ எதை நாம் செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை பார்த்து கொண்டிருக்கின்றான், அதற்கு கூலி வழங்குபவனாகவும் இருக்கின்றான். எனவே நாம் எழுதும் எழுத்து, நாம் பரத்தும் செய்திகள், இது அனைத்தும் பதிவு செய்யப்படுகிறது என்பதை நாம் உறுதியாக நம்பியிருக்கிறோம். அதை நினைத்து வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் கூறுகின்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். இந்த மனிதன் எதைத்தான் மொழிந்தாலும் அதை பதிவு செய்வதற்கு ரகீப் அதீத் இருக்கிறார்கள் என்று புனித அல் குர்ஆன் எமக்கு நினைவூட்டுகின்றது. சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் இந்த உலக அலங்காரங்களில் மயங்கி போபவனாக அவன் ஆகிவிட மாட்டான். எனவே தொழில்நுட்பம் எவ்வளவுதான் பெரிதாக வழங்கின வளர்ந்தாலும், சமுதாயத்தில் எவ்வளவுதான் இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் மனிதனுக்கு பணி செய்தாலும், இது அனைத்திலேயுமே உண்மையை கடைபிடிப்பவனாக ஒரு மூமீன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். எனவே இது அனைத்துமே அல்லாஹ் எங்களுக்கு வழங்க வழங்கி இருக்கக்கூடிய பாக்கியம் என்பதை சகோதரர்களே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் கொடுத்த ஞானத்தின் மூலமாகத்தான் இவ்வாறான கண்டுபிடிப்புகளை எல்லாம் மனிதன் கண்டுபிடித்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் எமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த வாக்கியங்களை பயன்படுத்தி நன்மை செய்பவர்களாக, நன்மைக்கு துணை போபவர்களாக, சத்தியத்தை பரப்புபவர்களாக, மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்பவர்களாக எம்மை நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டுமே அன்றி சமுதாயத்தில் குழப்பத்தை உருவாக்கும் தீய பண்புள்ளவர்களாக எம்மை நாம் ஆக்கிவிடக்கூடாது. எனவே இத்தகைய தீய நிலைகளிலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக என்று கூறி இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பா முடிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறி அருமை சஹாபாக்கள் மூமின்களுக்காக பிரார்த்தனை செய்து இமாம் அவர்கள் ஹுத்பாவை முடித்தார்கள். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக அலா நபியினா முஹம்மத் وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.